Praise the Lord. இன்றைக்கான கர்த்தருடைய வார்த்தை எபிரேயர் பனிரெண்டு ஒன்னு. ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு அப்படின்னு சொல்லி அதனுடைய தொடர்ச்சியா நம்ம பார்க்கலாம். பாருங்க, இந்த இடத்துல மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் சொல்லி யாரை குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னா, அந்த வசனத்தினுடைய தொடக்கத்துல ஆகையால் அப்படின்னு இருக்கு. அப்ப ஆகையால் வேதத்துல எங்கெல்லாம் ஆகையால், எப்படி எனில், இப்படி எனில் அந்த மாதிரிலாம் கொடுக்கப்பட்டிருந்தா அதனுடைய முன்னாடி இருக்கிற பகுதியை நம்ம வாசிச்சு தியானிச்சு பார்க்கணும். அப்ப இந்த இடத்துல பார்த்தோம்னா பதினோராம் அதிகாரம் தான் அதற்கு முன்பாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பதினோராம் அதிகாரம் முழுவதுமாக விசுவாச வீரர்களின் பட்டியலில் ஆஹ் பெயர்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆபேல், நோவா, ஏனோக்கு, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுன்னு சொல்லி இப்படி பழைய ஏற்பாட்டினுடைய அனைத்து பரிசுத்தவான்களையும் இந்த பட்டியல்ல எழுதியிருக்காங்க. அவங்க தான் இந்த இடத்துல மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஏன் இவர்களை சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வசனத்துல இத்தனை பேர் இந்த உலகத்துல தங்களுக்கு கொடுக்கப்பட்ட தரிசனத்தை அவர்கள் செய்து முடித்தாங்க, தங்களுடைய ஓட்டத்தை அவர்கள் ஜெயமாய் வாழ்ந்தாங்க. கிறிஸ்துவுக்காக, தேவனுக்காக அவர்கள் தங்களை பரிசுத்தவான்களாக, நீதிமான்களாக காத்து கொண்டாங்க. இத்தனை பேர் வாழ்ந்திருக்காங்க, இத்தனை பேர் நமக்கு சாட்சியா இருக்கிறாங்க அப்படின்றதுதான் இந்த இடத்துல குறிப்பிடப்பட்டிருக்குங்க. ஆமா, பழைய ஏற்பாட்டு வீரர்கள் மட்டுமல்லாம இந்த புதிய ஏற்பாட்டிலையும் இன்னும் அநேக வீரர்களை, அப்போஸ்தலர்களை, பரிசுத்தவான்களை தேவன் நமக்கு சாட்சியாய் வைத்திருக்கிறார். இவர்கள் அத்தனை பேருக்குமே அநேக பாடுகள், உபத்திரவங்கள், பாவங்கள் எல்லாமே பிரச்சனைகளா வந்து நினைச்சு, ஆனா யாரும் அவங்களுடைய ஓட்டத்தை பாதியிலே முடிக்கல. இத்தனை பேருமே அவர்கள் ஓட்டத்தை ஜெயமாய் ஓடினார்கள், தங்களுடைய தரிசனத்தை செய்து முடிச்சாங்க, அபிஷேகத்தை காத்து கொண்டாங்க. அப்ப இத்தனை பேர் வாழ்ந்திருக்க நாமும் அவர்களை போல நம்மளுடைய தரிசனத்தை, நம்ம கர்த்தருக்காக வாழ்கிற வாழ்க்கையை வாழ்ந்து முடிக்கணும், அபிஷேகத்தை காத்துக்கொள்ளணும். பிரச்சனைகள், பாடுகள் வாழ்க்கையில வரும். ஆனா இவர்கள் நமக்கு உதாரணங்களாக வாழ்ந்து காட்டியிருக்கிறாங்க. ஒரு இன்ஸ்பிரேஷனா நம்மளுடைய வாழ்க்கையினுடைய எக்ஸாம்பிளா அவங்க இருந்திருக்கிறாங்க. அவர்களை போல நாம வாழ்வோம், நம்மளுடைய ஓட்டத்தை ஜெயமாய் முடிப்போம். God bless you all.